அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் பிறந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கும் வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன். அந்த ஃபார்முலா வச்சுட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது, இதுதான் இந்த ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போது ஒரு டேட்டா பற்றி எடுத்துக்கோம். Twenty two six two thousand ஃபோரில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோம். சரிங்களா? ஸோ அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டூ தௌசண்டில் வரதெல்லாம் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கழிச்சிடணும். ஸோ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கழிச்சிட்டிங்க அப்படின்னா மீதி அதில் ஹண்ட்ரட். ஸோ டூ தௌசண்ட் ஃபோர்னால ஒன் not four வரும். ஸோ இந்த ஒன் not ஃபோரை வந்துட்டு டிவைடட் பை உங்களுக்கு இதில் நைன்டீனில் டிவைட் பண்ணணும். ஸோ நைன்டீனில் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டை ஃபைவ் டை ஃபோர் டைம்ஸ் வரும். ஸோ ஃபோர் டைம்ஸ்னு வரச்ச வந்து உங்களுக்கு நான் one twenty one nought nine sorry one nought nine one nought nine four sorry one nought four one nought four four time divide பண்ணிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் வரும். நைன்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் நைன். சரிங்களா? இந்த நைன் வருது. நைனை வந்து லெவனில் டிவைட் பண்ண மல்டிப்ளை பண்ணணும். So eleven into nine ninety nine வரும். ஓகேங்களா? இவர் நைன்ட்டி நைன் ப்ளஸ் வந்து இவர் எந்த மாதம் பிறந்திருக்காரு? ஜூன். ஜூன் மாதத்துக்கான நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு. So ninety nine plus three வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? ஒன் not two வரும். இவர் பிறந்த டேட் வந்து twenty two. So one twenty four. ஓகேங்களா? ஸோ நூற்றி இருபத்தி நாலு. அப்போது சூரியன் வந்து எத்தனை ரவுண்ட் போயிருப்பார் அப்படின்றது நாலு ரவுண்ட் முடிஞ்சிட்ருக்கும். ஸோ நாலு ரவுண்ட் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இல்லையா? அப்போது ஃபோர் இருக்குது. ஃபோருன்றப்போ வரைச்ச வந்து நான்காவது திதி. ஸோ சதுர்த்தி முடிஞ்சு பஞ்சமி திதியில் இவர் பிறந்திருப்பாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஃபோருன்றது அஞ்சாவது நட்சத்திரம். ஸோ சூரியன் நின்ற அஞ்சாவது நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் வந்து நட்சத்திரமும் திதியும் கண்டுபிடிக்கிறோம். இதே இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு ப ஒரு ஒருத்தர் வந்து ஃபோர்டீன் நைன் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் ஒருத்தர் பிறந்திருக்கார். சரிங்களா? So fourteen nine nineteen seventy four. So அந்த ஃபோர்டீன் நைன் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில் பார்த்தோம் அப்படின்னா செவன்ட்டி ஃபோர் ஃபஸ்ட்டு எடுங்க. செவன்ட்டி ஃபோரை வந்து நைன்டீனில் டிவைட் பண்ணுறோம். ஸோ நைன்டீனில் டிவைட் பண்ணச்சே வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும்? நைன்டீனில் டிவைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களை த்ரீ டைம்ஸ் வந்து ஃபிஃப்டி செவன், மீதி வந்து உங்களுக்கு செவன்டீன் வரும். இந்த செவன்டீனை வந்து லெவனில் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ லெவனில் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒன் எயிட்டி செவன் வரும். ஓகேங்களா? இந்த ஒன் எயிட்டி செவன் கூட உங்களுக்கு வந்து இந்த இது என்ன சொல்கிறது, இவர் எந்த மாதம் நைன்த்து. ஸோ நைன்த்துன்றப்போ அன்றைக்கி என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா seven. So one eighty seven கூட ஒரு நைன் சேர்த்துனா one ninety seven. Okay, one ninety four. One ninety ஃபோரோட இது பிறந்த டேட் வந்து ஃபோர்டீன். ஸோ ஒன் நைன்ட்டி ஃபோரோட ஃபோர்டீன் ஆட் பண்ணிங்கன்னா டூ not eight. ஓகேங்களா? டூ not eight ஆகுது. ஸோ இப்போ இதை வந்து சூரியன் எத்தனை ரவுண்ட் கிராஸ் பண்ணியிருக்காருன்னு பார்க்கணும். ஸோ எத்தனை ரவுண்டுன்னு பார்க்கச்சு ஏழு ரவுண்டு முடிக்க போகிறார். ஏழாவது ரவுண்டு கடைசியில் இருக்க செவன் செவன் தீஸாக டூ டென் இல்லையா? ஸோ இரநூத்தி பத்துன்னா ரெண்டு வந்தால் இது வந்து ஏழு ரவுண்ட் முடிஞ்சிற மாதிரி ஆகிடும். அப்போ ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இவர் எந்த திதியில் பிறந்திருக்கா அப்படின்னா, இப்போ வந்து ரெண்டு திதி தான் மைனஸில் இருக்குது. அப்போ ரெண்டு திதின்னு இருக்குச்சு, ஒரு திதி மைனஸ் பண்ணிடலாம். ஸோ அப்போ வந்து நான் ரெண்டு திதின்ற பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசையும் சதுர்தசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திரையோதசி வரும். ஸோ அதில் ஒன்று வந்து மைனஸ் பண்ணிங்கன்னா அப்போ சதுர்தசி திதி இவர் பிறந்திருக்கார் பிறந்திருப்பாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நட்சத்திரம் நட்சத்திரம்னு பார்க்கச்சு இது இருபத்தெட்டு நட்சத்திரம் ஆயிருக்கு, இருபத்தெட்டு நாளாக இருக்குது. அப்போ நட்சத்திரங்கள் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு தான் வரும். ஸோ இங்கே இருபத்தி எட்டு வந்திருக்கு. அப்போ வந்து என்ன பண்ணால் அந்த மாதம் இன்னும் முடியாததுனால அந்த நட்சத்திரத்தை மை மைனஸில் போகணும். ஸோ இருபத்தெட்டுன்றப்போ ரெண்டு நட்சத்திரம் பின்னாடி போங்க. அப்போது இவர் பிறந்த நட்சத்திரம் ரெண்டு ரெண்டு சூரியன் நின்ற நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் முன்னாடி இவர் இவருடைய நட்சத்திரம் இருக்கும். ஓகே, சூரியன் நட்சத்திரம் வந்து ரெண்டு நட்சத்திரம் முன்னாடி தான் இவருடைய நட்சத்திரம் இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து ஒரு ஒரு இதுக்கும் வந்து உங்களுடைய பிறந்த இது வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து இது வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஒரு டென் பர்சன்ட் வந்து மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன் அப்படி வரும் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த திதிகளும் வந்து நட்சத்திரங்கள் வந்து ஒரே ஒரு நாள் ஃபுல்லாகவும் இருக்காது. ஒரு சமயத்தில் ரெண்டு ஒரே நட்சத்திரத்தில் ரெண்டு திதியும் வரும். அதே போல் தான் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ராசிலே இப்போ நட்சத்திரத்தையே பார்த்துங்க அப்படின்னா ஒருத்தரை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நீங்கள் என்ன நட்சத்திரம் கேட்கச்சா ஒருத்தர் வந்து சரி இப்போ ஒரு ஒருத்தர் வந்து உத்திராடம் உத்திராட நட்சத்திரம் சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. சரி, உத்திராட நட்சத்திரம் அப்படின்றப்போ வந்து ரெண்டு ராசியில் வரும். ஓகேங்களா? இந்த அவர் என்ன சொல்லுவார், நான் வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்க, தனுசு ராசியில் வரும். அவரில் இல்லை நான் வந்து மகர ராசி. ஸோ அப்போ வரைச்ச வந்து அந்த சேஞ்சஸ் வந்து அந்த நட்சத்திரம் மாறுது இல்லைங்களா, ஒரு பாதம். ஸோ இந்த பாத டிஃப்ரென்ஸில் தான் வந்து உங்களுக்கு அந்த பத்து பர்சன்ட் மிஸ் ஆகிறது காரணம். ஓகேங்களா? ஓகேங்களா? இதை வந்து நம்ம வந்து அந்த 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 இதில் சூரியன் வந்து எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அந்த மாதம், ஏன்னா ஒரு நாளைக்கு சூரியன் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரின்றால நாலு நிமிஷம் கால்குலேஷனில் போகுது. ஸோ அதுமாதிரி அன்றைக்கி எத்தனை நாள் கிளாஸ் கால்குலேட் ஆச்சு, எத்தனை நாள் கிராஸ் பண்ணியிருக்கான்ற பார்த்து இது பண்ணிச்சு அதையும் வந்து நம்ம துல்லியமாக சொல்லலாம். இதே மாதிரி தான் வந்து நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? திதியை நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறது. நீங்களும் வந்து இதை மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே கொடுங்க. மேலும் ஒரு நல்ல சதிப்பில் மேலும் ஒரு நல்ல த தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.